لا إله إلا الله.
நஹ்மது வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறோம். அன்புக்குரிய பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமில் கியாமத்தி அஸ்ஸலா. நாளை மறுமை நாளில் மனிதனிடத்தில் கேட்கப்படுகிற முதல் கேள்வி தொழுகை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபைன் சலுஹத்து சலுஹ சாயிரு அமலிஹி, அந்த தொழுகை சீராகிவிட்டால் அதற்கு பிறகு வரக்கூடிய எல்லா செயல்களும் எல்லா அமல்களும் சீராகிவிடும். ஒயின் ஃபசதத் ஃபசத சாயிரு அமலிஹி, தொழுகை கெட்டு போய்விட்டால் எல்லா அமல்களுமே கெட்டு போய்விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்வஉ நாசி சிர்கத்தல்லதி யஸ்ரிகு மின் ஸலாத்திஹி, மனிதர்களிலேயே மோசமான திருடன் யார் என்று சொன்னால் தொழுகையில் திருடுகிறானே அவன்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கால் அப்புறம் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, வ கைஃப யஸ்ரிகு மின ஸலாத்தி, தொழுகையில் எப்படி திருடுவது என்று கேட்டார்கள். கால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யகிமு ருக்குஅஹா வலா சுஜூதஹா, ருக்குவையும் சுஜூதையும் பூரணமாக செய்யாமல் இருப்பதுதான் திருடுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தொழுகையின் போது ருக்கு எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்யாமல், சுஜூத் எப்படி அமைதியாக செய்ய வேண்டுமோ அப்படி செய்யாமல், அதற்கு மாற்றமாக சுஜூதையும் ருக்குவையும் செய்கிறானே அது தொழுகையில் திருடுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தந்தார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் தொழுது கொண்டிருப்பதை பார்த்தார்கள். லா யுத்திமு ருக்குஅஹு வலா யன்கிரு ஃபீ சுஜூதிஹி, அவன் ருக்குவையும் சுஜூதையும் பூரணமாக செய்யாமல் தொழுதான். இந்த கோழி கொத்துவது போல என்று சொல்வார்களே, அது போன்று குனிந்து நிமிர்ந்து அவசர அவசரமாக முழுமையாக அவன் ருக்குவையும் சுஜூதையும் செய்யாமல் தொழுது கொண்டிருப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். அப்பொழுது சொன்னார்கள், ஃபகால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் மாத ஹாதா அலா ஹாலத்திஹி ஹாதிஹி மாத அலா கைரி மில்லத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதோ தொழுகிறானே அவசர அவசரமாக இந்த மனிதன், இந்த நிலையில் அவனுக்கு மரணம் ஏற்பட்டால் இந்த தொழுது கொண்டிருக்கிற இந்த நிலையில் அவனுக்கு மரணம் ஏற்பட்டால் அவன் முஹம்மது நபியினுடைய மார்க்கம் அல்லாத வேறொரு மார்க்கத்தில் மரணித்ததாகவே கணிக்கப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கம் அல்லாத வேறொரு மார்க்கம் என்றால் இஸ்லாத்திலேயே மரணித்தாக அவன் கணிக்கப்பட மாட்டான். தொழுகையிலேயே அவனுக்கு மரணம் ஏற்பட்டாலும் கூட இந்த நிலையில் மரணம் ஏற்பட்டால் அவன் வேறொரு மார்க்கத்தில் மரணமான நிலையைத்தான் அவன் அடைவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் பெருமானார் சொன்னார்கள், ஒரு மனிதன் ருக்குவையும் சுஜூதையும் ஒழுங்கான முறையில் செய்யாமல் தொழுகிறானே, அந்த தொழுகையாளிக்கு உதாரணம் என்னவென்றால், ஒரு மனிதன் கடுமையான பசி ஏற்பட்டிருக்கிறது. அந்த கடுமையான பசியின் போது ஒரு பேரீச்சம்பழம் அல்லது இரண்டு பேரீச்சம்பழத்தை அவன் சாப்பிடுகிறான். கடுமையான பசி உள்ளவனுக்கு இந்த ஒரு பேரீச்சம்பழம் இரண்டு பேரீச்சம்பழம் என்ன பலனை கொடுக்கும்? எந்த பலனையும் கொடுக்காது. அதே போன்றுதான் இந்த சுஜூதையும் ருக்குவையும் ஒழுங்காக செய்யாமல் ஒரு மனிதன் தொழுதால் அந்த தொழுகையும் எந்த பலனையும் அவனுக்கு கொடுக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதன் ஐங்கால தொழுகையை உரிய நேரத்தில் தொழுது, தொழுகைக்கென்று என்ன நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நேரத்தில் தொழுவானேயானால், ஒலுவை மிக அழகான முறையில் செய்வானேயானால், ஒலுவை அழகான முறையில் செய்து உரிய நேரத்தில் தொழுது அந்த தொழுகையில் ருக்கு சுஜூத் இவற்றையும் ஒழுங்கான முறையில் செய்வானேயானால் அந்த தொழுகை பிரகாசம் உள்ளதாக ஆகி அந்த மனிதனை பார்த்து சொல்லும், என்னை நீ பாதுகாத்தது போல் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பானாக என்று அந்த தொழுகை அவனுக்காக துஆ செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று எந்த ஒரு மனிதன் உரிய நேரத்தில் தொழுகாமல், ஒதுவை ஒழுங்கான முறையில் செய்யாமல், ருக்கு சுஜூதையும் ஒழுங்கான முறையில் செய்யாமல் ஒரு மனிதன் தொழுதால் அந்த தொழுகை கருநிறமுள்ளதாக மாறி அவனை பார்த்து சொல்லும், என்னை கெடுத்தது போல் அல்லாஹ் உன்னை கெடுப்பானாக என்று அந்த தொழுகை அவனை பார்த்து சபிக்கும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே தொழுது கொண்டிருக்கிற நாம் நம்முடைய தொழுகையை சீராக்கி கொள்ள வேண்டும். நாம் தொழுகிறோம் தொழுகிறோம், பெரிய நல்ல காரியங்கள் செய்கிறோம் என்று வெறுமனே எண்ணிக்கொண்டு இருக்காமல் அந்த தொழுகையை எந்த அளவுக்கு பேணி தொழுக வேண்டுமோ அந்த அளவுக்கு பேணி தொழுகிற போது அந்த தொழுகை நமக்கு சாதகமான முறையில் அல்லாஹ்விடத்திலே சாட்சியம் சொல்லும், நமக்காக அல்லாஹ்விடத்திலே துஆவும் செய்யும். அதைத்தான் பெருமானார் அவர்கள் இங்கே பல வகையான முறையில் அந்த ஒழுங்கான முறையில் தொழுகிற அந்த தொழுகையை குறித்து நமக்கு இங்கே எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே தொழுகையை சீராக்கி கொண்டால் எல்லா அமல்களும் சீராகிவிடும் என்று பெருமானார் சொன்னது போல நம்முடைய தொழுகையை நாம் சரியான முறையில் சீராக்கி கொள்ள வேண்டும். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தாலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தாலா அனைவருக்கும் நல்லொரு பாலிப்பார். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.